பிரேம்குமார், எனக்கு எப்போது திருமணம் நடக்கும்? எனக்கு காதல் திருமணம் நடக்குமா? ஏற்கனவே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன் சார். பார்த்துருக்கோமா? இன்ஃபார்ம் பண்ணுங்க. பிரேம்குமார் லைனில் இருக்கீங்களா? டக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, 20/8/1993 டைம் வந்து விடிய காலையில் 1:30. பர்த் பிளேஸ் என்னங்க? பெங்களூர். பெங்களூர், கர்நாடகா. ஓகே சார், 20/8/93 விடியற் காலையில் 1:30 பெங்களூரில், சரிதானா? நீங்கள் பிறந்தது லக்னம் ரிஷப லக்னம், ராசி கன்னிராசி, நட்சத்திரம் உத்திரம் 2ஆம் பாதம், சரிதானான்னு சொல்லுங்க. எஸ்ஆர்னா போடுங்க டக்குன்னு. ஓகே, நடக்கிறது ராகு தசை. ராகு லக்னத்துக்கு 7ல தான் இருக்காரு. 2014 ஆரம்பிச்சிருக்கான். முன்பாதி 9 வருஷம் அவன் கெட்டவன். ராகு திசையில முன்பாதி முடிஞ்சிருச்சு. கரெக்டாக 7/1/2026க்கு பிறகு நினைச்ச வாழ்க்கை அமையணும்னு இருக்கு. மன விருப்பப்படி வாழ்க்கை வரும்னு இருக்கு. 7/1/2026 அதுக்கு முன்னால உங்க காதல் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கும் விலகிறதுக்குமான வாய்ப்பு இருக்கு. குடும்பமான வரைக்கும் 7/1 வரைக்கும் உங்க லவ் கண்டினியூட்டி ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நினைச்சது கைகூடும். வேலை இல்லை, இப்போ ஜாப் எப்போ கிடைக்கும்? யாரு? பிரசாந்த். 30/8/92 டைம் வந்து 12:49. பர்த் பிளேஸ் என்னங்க? திருநெல்வேலி. திருநெல்வேலி. மறுபடியும் போடுறேன். 30/8/92 டைம் 12:49. ஓகே, ஆகஸ்ட் 30 92ல் பிறந்திருக்கீங்க. பகல் 12:49 திருநெல்வேலியில். ஓகே, பிரசாந்துக்கு வந்து பிறந்தது விருச்சிக லக்னம், ராசி கன்னி ராசி, நட்சத்திரம் வந்து அஸ்தம் 2ஆம் பாதம். நடக்கிறது இப்போ 2024 இருந்து குருதசை ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், லக்னம் விருச்சிக லக்னம். குரு விருச்சிக லக்னத்திற்கு நல்லவனா, நல்ல இடத்துல இருக்கான். சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கான். குரு சுபனா இருக்கான். எந்த கெட்ட கிரகத்தின் பார்வையாவது வாங்குறானா? இல்லை, லக்னாதிபதியின் பார்வையை வாங்குறான். அதனால நல்லவனா தான் இருக்கான். குரு தசை நன்மை செய்யும். ஆமா, சுய புத்தி வந்து குருமகா திசையில் சுய புத்தி ஜூலை 4, 2026 வரைக்கும் இருக்கு. ஆமா, சுய புத்தி கடந்த பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு புத்தியும் நன்மை செய்யக்கூடிய புத்தி தான். அதனால இந்த ராஜா திசை உங்களுக்கு அதிகார பலத்தை கொடுப்பான், வளர்ச்சியை கொடுப்பான், பொருளாதார செல்வத்தை கொடுப்பான். குறையில்லாம வீடு வாசலோட சௌரியமா வாழ்வீங்க.
அது சரியாயிடும். அது அது நல்லதுக்கு தான் நினச்சிக்கணும். உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றம் இது வந்து சுகம் இல்லை அந்த இடம் அப்படின்னு அர்த்தம்னு அப்படி எடுத்துக்கணும். வேலை அக்டோபருக்கு பிறகு கிடைச்சிடும். நான் அக்டோபர் 11க்கு பிறகு வேலை, நல்ல வேலை கிடைக்கும். எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம் சார்? பிஸ்னஸ் பண்ணுறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா? அடுத்து கூட்டில் போகணும். அடுத்தது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லக்னத்துக்கு 10, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல தான் குரு உட்காந்துருக்கான். கன்னி ராசி, சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்காரு. லக்னத்தை செவ்வாய் பார்க்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பிஸ்னஸ் கொடுங்க. செகண்ட் தான் நீங்கள் வேலையை பற்றி யோசிக்கணும். வேலை கிடைக்கும், தவிர்க்கிறது நல்லது. பிஸ்னஸ்ல முழு ஃபோக்கஸ் பண்ணுங்க போதும். ஆமாம் ஆமாம், அமௌண்ட் வேணும்ல, அதனால போங்க. நான் அக்டோபர் 11க்கு பிறகு கிடைச்சிரும். அதுக்கு பிறகு நீங்கள் நல்ல வேலைக்கு போயிட்டு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் சரி பண்ணிட்டு அப்புறம் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வேலையை வந்து ஒரு லைஃப் செக்யூரிட்டியாக மாதம் பிறந்தா ஒரு இன்கம் வர்றதுக்காக மட்டும் பயன்படுத்திக்கோங்க. அதை பெரிய யோகமாக எடுத்துக்க வேண்டாம். பிஸ்னஸ் தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அதுதான் பெரிய செல்வத்தை கொடுக்கும். ஓகே, சஞ்சய் குமார் 26/11/2002, டைம் 6:30 PM. 6:30 PM எங்குங்க? பல்லாவரம். ரிஷப லக்னம், கடகராசி, நட்சத்திரம் வந்து ஆயில்யம், 3ஆம் பாதம். சரிதானா? டக்குன்னு சொல்லுங்க. சஞ்சய். 26/11/2002 ஈவினிங் 18:30, அதாவது 6:30. பல்லாவரத்தில் பிறந்திருக்கீங்க, சரிதானா? இருக்கீங்களா, போயிட்டீங்களா? சஞ்சய் டக்குன்னு சொல்லுங்க, அடுத்த ஆள்கிட்ட போகிறேன். ஓகே, நடக்கிறது இப்போ சுக்கிர தசையா? சுக்கிர தசை 2034 வரைக்கும் சுக்கிர தசை. லக்னாதிபதி சுக்கிரன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 6ல பாவியோடு சம்பந்தப்பட்டு லக்னத்துக்கு 6ல போய் உட்காந்துட்டார். குருவின் பார்வை இல்லை. அப்போ சுக்கிரனால யோக பலனை கொடுக்க முடியாது. 30 வயசுக்கு பிறகு தாங்க நல்ல நேரம். 30 வயசு வரைக்கும் வாழ்க்கையை கடந்து வரணும். அதுலேயும் குறிப்பா 2030ல இருந்து 2033 வரைக்கும் நல்லா இருக்கும். 30 வயசுக்கு பிறகு இன்னும் நல்லா இருக்கும்.
சுக்கிர திசையிலேயே நன்மை செய்யக்கூடிய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா டிசம்பர் மாதம் 2030க்கு பிறகு ஆரம்பிக்குது. 2033 அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கு. இந்த முக்கியமான இந்த காலகட்டம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் முன்னுக்கு வரலாம். வேலை வாய்ப்பு முன்னேற்றம் இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா அந்த சுக்கிரசில் சனி புத்தி நன்மை செய்யும் அக்டோபர் 2027க்கு பிறகு. ஆனால் யோகம் இல்லை, அடிமை ஜீவனம். மேமிச்சமா பொருள் செல்வத்தோட எந்த குறையும் இல்லாம 10 ரூபா அடுத்தவனுக்கு கொடுக்குற தெம்போட இருக்கிற காலம் 2034க்கு பிறகுதான். லக்னாதிபதி உங்களுக்கு நன்மை செய்ய முடியாத இடத்துல உட்காந்துருக்காரு. லக்னம் தான் இருக்கிறதுலே விசேஷம். லக்னம் வலுத்துடுச்சுன்னா ஒரு மனுஷன் எப்படியும் வாழ வச்சிருவான்னு அர்த்தம். அந்த கிரகம் லக்னாதிபதியே உங்களுக்கு பாவியா உட்காந்துட்டான். ரிஷப லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் லக்னாதிபதியே பாவி. பொதுவா லக்னத்தில் நின்றவன், லக்னாதிபதியோடு சேர்ந்தவன், லக்னாதிபதி நட்சத்திரத்தில் இருப்பவன், லக்னாதிபதியின் நவாம்சத்தை அடைந்தவன், லக்னத்தை பார்த்தவன், இவெல்லாம் சுபன்னு சொல்லுவோம். ஆனா லக்னாதிபதி போய் லக்னத்துக்கு 7, 12ன்னு சொல்லக்கூடிய மாரகாதிபதினு சொல்ற கெட்டவனோடு சம்பந்தப்பட்டு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடன், எதிரி, வழக்கு, வியாஜியம், அசிங்கம், அவமானங்கிற இடத்துல போய் உட்காந்துட்டான். அப்ப சுக்கிரன் வந்து கலத்திர காரகனும் சுக்கிரன், கலத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிரன். சரி, செவ்வா கலத்திர ஸ்தானம், கலத்திரம்னா பெண்ணு. அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்பாலினா இச்சை ஸ்தானாதிபதினு அர்த்தம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 6ல உட்காந்தா நல்லது இல்லை. திருமணம் சீக்கிரம் செய்யறது நல்லதும் இல்லை. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, கண்டம், உயிருக்கு சமமான கண்டம், அசிங்க அவமானத்தையும் கொடுத்துரும். பார்த்து நிதானமா சோடி போட்டு வாழ்கிற வாழ்க்கை தான் நிலைக்கும். காதல் விவகாரத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை நிலைக்காது. சுக்கிர தசை கெடுத்து விட்டுரும், பெயரை கெடுக்கும். ரொம்ப உஷாரா இருங்க. ஹரிஹர செல்வன் ஐயா, எனக்கு வேலை பறிபோகுமா, எதிர்காலம் எப்படி? கடலூர்ல இருந்து கேட்டுறீங்க. ஐயா எனக்கு வேலை பறிபோகுமா? 7/11/87. 7/11/87. 7/11/87, 9:30 PM. 9:30 PM. என்ன ஊர்ல? கடலூர். 7/11/87 நைட்டு 9:30 கடலூர்ல. லைன்ல இருக்கீங்களா? மிதுன லக்னமா? மிதுன லக்னம், ராசி ரிஷப ராசி, நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா ரோஹிணி நட்சத்திரம். நடக்கிறது இப்ப குரு தசை. எஸ்ஆர் நோ போடுங்க டக்குன்னு லைன்ல இருந்தீங்கன்னா. ஓகே, ஹரி வணக்கம். வணக்கம் ஹரி, நலந்தானா? ஹரியா ஹரிஷா? ஹரிஷோ. ஓகே, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் ஓகே பாருங்க. நவம்பர் 7 87 நைட்டு 9:30 கடலூர்ல பிறந்த ஜாதகம். லக்னம் மிதுன லக்னம், ராசி ரிஷபராசி, நட்சத்திரம் வந்து ரோஹிணில 2ஆம் பாதம். 2019 குரு தசை ஆரம்பிச்சிருக்கு. குரு இருக்கிறது கேந்திராதிபத்திய தோஷத்துல போய் உட்காந்துட்டான். ஏதாவது கேள்வி இருக்கா? என்ன கேள்வி உங்க கேள்வி? எனக்கு வேலை பறிபோகுமா, எதிர்காலம் எப்படி? இதுதான் உங்க கேள்வி இல்லையா? வேலை பறிபோகும்படியான தசை நடக்குதான்னா ராஜா தசை, கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கிறவன், மிதுன லக்னத்திற்கு பாவி, கெடுபலனை தரக்கூடியவன் அர்த்தம். முன்பாதி 8 வருஷத்துக்கு அவன் நல்லவன் இல்லை. அப்போ முன்பாதி 8 வருஷம் அப்படிங்கிற போது 2027 பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதி வரைக்கும் நல்ல பலனை செய்ய மாட்டான். 2022 பிப்ரவரி மாசத்துக்கு பிறகு குரு திசையே சுப திசையா மாறும். எதனாலன்னா ராகுவோடு சம்பந்தப்பட்டதுனாலையும் செவ்வாயின் பார்வையை பெற்றதுனாலையும் இந்த குருவே நன்மை செய்யக்கூடிய கோலா மாறி போவார். அப்போ குரு யாருன்னா 7க்கும் 10 கூடையவன். 10ன்னா வேலை, சம்பாத்தியம், வளர்ச்சி, முன்னேற்றம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்போ குருவினுடைய பூரணமான நல்ல பலனை நீங்க அனுபவிக்கலாம். அப்போ நல்ல வேலை, வாய்ப்பு, முன்னேற்றம் தான் எல்லாத்தையும் கொடுப்பான். இந்த மார்ச் மாசம் 2026க்குள்ளார வேலை பறிபோகாம உங்களை குரு பார்த்துக்கும். ஆனா மார்ச் மாசம் 2026ல இருந்து பிப்ரவரி 2027க்குள்ளார பணி செய்யற இடத்தை விட்டு வெளியேறும்படியான சூழல் வரும். நீங்க மார்ச்சுக்கு பிறகு வேற ஏதாச்சும் ஐடியா பண்ணுங்க, வேற இடத்துக்கு வேலைக்கு போறதுக்கு முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. மார்ச் 2026 வரைக்கும் அவன் கழுத்தை பிடிச்சாலும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க. மார்ச் 2026க்கு பிறகு அங்கே ஒரு நாள் கூட இருக்காதீங்க, வெளில கிளம்பிடுங்க, வறட்சி இருக்கு. எதிர்காலம் ஆயுள், எதிர்காலங்கிறது அதானே. 2027க்கு பிறகு நீங்க நல்லா இருப்பீங்கிறது தானே எதிர்காலம். 2027 வரைக்கும் நல்ல நேரம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப 2027க்கு பிறகு சுபகாலம்னு பொருள். ஓகேவா? சபாபதி இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா எஸ்ஆர் நோ போடுங்க டக்குன்னு. சனி 6ல இருந்தாலும் ஆயுள் பாதிக்காது. 6ஆம் இடத்து சனி ரொம்ப நல்லவன். 6ங்கிறது தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம் இல்லையா? 6வது பாவத்தில் ஏதேனும் ஒரு பாவை இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். ஆயுளை பறிக்கும் கிரகம் அவன் இல்லை. மாறா அந்த சனி திசையில நல்லா இருப்பீங்க. சனி வந்து உங்களுக்கு மேமிச்சமா செல்ல செழிப்போட இருக்க வைப்பான். கையில கொஞ்சம் சேஃப்டியோட இருக்க வைப்பான். அவன் தான் சனி. சும்மா இல்ல, லக்னத்துக்கு 5 12 கோடியோட சம்பந்தப்பட்டல உட்காந்துருக்கான். 8ஆம் வீட்டு தன் வீட்டை தானே பாக்குறாரு, ஆயுள் வலுத்துறது இல்ல, தனது வீட்டையே பாக்குறதுனால அந்த அந்த பாவத்தை வலிமைப்படுத்துவான். 8வது பாவாதிபதி வந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை அவன் பரிபூர்ணமா செய்வான்.
மிதுன லக்னத்திற்கு சுபன் மறந்துடாதீங்க. மிதுன லக்னத்தின் சுபன் சனி. அவன் ஆறாவது வீட்டுல லக்ன சுபனோடு மற்றொரு லக்ன சுபனோடு சம்பந்தப்பட்டு இருக்கான். அதனால அவனுடைய தசை நன்மை செய்யக்கூடிய தசை. எனக்கு தெரிஞ்சு குரு தசை போன பிறகு நீங்க நல்லா இருப்பீங்க. குரு ராகுவோடு சேராம தனிச்சிருந்தான்னா குருதசை முழுவதும் வேஸ்ட். இன்னும் அந்த 8 வருஷமும் வாழ்க்கை நிர்மூலமாயிடும். இப்ப குரு ராகுவோடு சம்பந்தப்பட்டதும் செவ்வாயின் பார்வையை வாங்கி இருக்கிறதும் ரொம்ப நல்லதா போச்சு. சபாபதி விட்டனே, மறுபடியும் எங்க இருக்கு? 27/6/94 11:10 PM Manapparai. 11:10னா 23:10 Manapparai. Okay Sabapathi, நீங்க வந்து பிறந்தது கும்பலக்னம் கும்பராசி, சரிதானான்னு எஸ்ஆர்னோ போடுங்க டக்குன்னு. இன்னைக்கெல்லாம் குருதசை நடக்கிறத ஜாதகமா வருது. கும்பலக்னம் கும்பராசி சரிதானான்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க. குருதசை முடிகிறதுக்கு 2028 ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கு. அவன் தசை போன பிறகு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. குரு பாவியா இருக்கான், சனி சுபனா இருக்கான். லக்னாதிபதியின் தசை வருது, ராசிக்கு அதிபதி தசை வருது, குருவின் பார்வையை பெற்றவனுடைய தசை வருது. விசேஷமான தனயோகத்தை சனி தசையில செய்வான். சனி தசை வந்துருச்சுன்னா துணிச்சலா இருங்க, நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கு. அதுதான் உங்களுக்கு பதவி முன்னேற்றம், பதவி அதிகாரம், பேராசிரியர் ஆகும்படியான பெருஞ்செல்வ யோகத்தெல்லாம் கொடுக்கும். சரி, குரு தசை முடிகிற தருவாயில் அது மாதிரி ஏதாச்சும் அமைச்சு கொடுத்துட்டு போவானா அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாருங்க. குரு தசையில் ராகு புத்தி, சனி போல் பலன் தரக்கூடியவன் ராகு. அப்போ குரு தசையில் ராகு புத்தியில இருந்து ட்ரை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2028 ஜூன் மாசத்துக்கு பிறகு நிச்சயமா கிடைச்சிடும். வித்தியாசம் அதுதான். இது வாய்ப்பு இருக்கு. ஜூன் 2028க்கு பிறகு நிச்சயமா கிடைச்சிடும். வாக்கியம் இல்லைங்க, வாக்கியத்தை அப்படியே மறந்துடுங்க, வாக்கியம் வேறுபடாது. குரு பாதகத்துல உட்காந்துக்கிட்டான், குரு தசை முடியணும். குரு பாதகம் போனா அடுத்து சனி தசை வருது. சனி வந்துட்டான்னா வாழ்க்கை. சனி வந்து அரசியல் லாபத்தை கொடுக்க போறான். உத்தியோகத்துக்கு அனுப்பலைன்னா உங்களுக்கு அதிகார பதவியை கொடுத்துடும். அரசாங்கத்துல எலெக்ஷன் நின்னீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. பதவி சுகத்தை கொடுக்குறோன்னா இருக்கான், வலுவா இருக்கான். பத்தாம் பாவத்தை உயர பார்க்கறான். 10ஆம் பாவத்துக்கு செவ்வாயின் பார்வையும் இருக்கு, லக்னாதிபதினு சொல்ற சனியின் பார்வையும் இருக்கு. அரசாங்க லாபம் உண்டுன்னு சொல்லிட்டா அது அரசாங்க லாபங்கிறது உத்தியோகமாகவும் இருக்கலாம், பதவியாகவும் இருக்கலாம்.
நல்லா இருக்கும். செல்வ செழிப்போட சசயோக பலனை பரிபூர்ணமா அனுபவிப்பீங்க. தோஷம் வேலை செய்யும். ஆஹா, வேலை செய்யாது. கிரகம் வந்து பாப தோஷமா சேர்ந்தாதான் பயப்படணும். அவன் சுபனா சேர்ந்திருக்கான், அதனால பயப்படாதீங்க. தேய்பிறை சந்திரன் அவன், வளர்பிறை சந்திரன் இல்லை, மறந்துடாதீங்க. தேய்பிறை சந்திரனா இருந்து அவன் சுபனா மாறுவான். ஆறாம் அதிபதி தேய்பிறை சந்திரனா இருக்கணும். குருவின் பார்வையை வாங்கியிருக்கான், பிளஸ் லக்னாதிபதியோடு சம்பந்தப்பட்டுட்டான், அதனால அவன் சுபன். இப்ப சந்திரனும் சனியும் சேர்ந்து இருந்தாலே புனர்பூன்னு முடிவு பண்ணக்கூடாது. சந்திரன் சனியுடைய சேர்க்கையால அந்த கிரகம் தோஷத்தை அடையுதான்னு பார்க்கணும். தோஷத்தை அடைஞ்சாதான் அது புனர்பூவா மாறும், இல்லைன்னா அது மாறாது. ஏன் அப்படின்னா சந்திரன் சனி சேர்ந்திருக்கான்னா இப்ப நீங்க பிறந்த தேதியில முன்ன பின்ன 2.25 நாள்ல சனி சந்திரன் நகருவான் இல்லையா? அப்போ அந்த 2.25 நாள்ல இந்த உலகம் முழுக்க பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் புனர்ப்பு ஆயிடும். அந்த மாதிரி எல்லாருக்கும் புனர்ப்பு தோஷத்தை கொடுக்காது. எந்த லக்னத்துக்குன்னு இருக்கு. அதனாலதான் லக்ன தீர்மானம் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம். ஆமாங்க, லக்னத்தையும் சந்திரனையும் குரு பார்த்துட்டான்ல. இப்ப லக்னத்தை குரு பார்க்கறது, லக்னாதிபதியை குரு பார்க்கறது, ராசியை குரு பார்க்கறது, ராசி அதிபதியை குரு பார்க்கறது, இது வந்து ப்ரொஃபசர் ஆகிறதுக்கான தகுதி உள்ள ஜாதகம். அப்படியே லக்னத்துக்கு 4 9 எப்படி இருக்குன்னு பாருங்க. லக்னத்துக்கு 4 9 சுபமா தானே இருக்கு, அவனும் ஒன்றும் பாபத்துவம் அடையல. லக்னத்துக்கு 4ஆம் பாவத்துல வந்து செவ்வாய் இருக்காரு. அவர் யாரு? 10ஆம் அதிபதியா இருந்து 4ல இருக்காரு. அடுத்தது லக்னத்துக்கு 9வது பாவத்துல குரு, உயர்கல்விங்கிற ஸ்தானத்துல குரு. பொதுவா கல்விக்கு அதிபதி, கல்வி நிலையங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா புதன். அவன் பலமா ஆட்சி பெற்று வலுவா உட்காந்துக்கிட்டான். அப்படிங்கிற போது அது கொடுத்துருவான். சரி, புதன் உட்காந்த நட்சத்திரம் வந்து திருவாதிரை. சனியோ அல்லது சந்திரனோ சதயத்துல இருந்தா நல்லது. சந்திரன் இருக்கிறது சதயம், சனி இருக்கிறது சதயம். அப்புறம் என்ன, உத்தியோகத்தை கொடுத்தே தீரும். அரசாங்க லாபம் தெளிவா இருக்கு, கல்வி நிறுவனம் கல்வி நிலையங்கள் சரியா இருக்கு, அதன் மூலமா உங்களுக்கு லாபம் இருக்குன்னு இருக்கு. அரசாங்க லாபம் கிடைக்குமான்னு பாக்குறோம். புதாதித்ய யோகம் கிடைச்சு போச்சு. அடுத்தது லக்னத்துக்கு 5ஆம் பாவம் 10ஆம் பாவத்துல ராஜகிரகத்தின் பார்வை கிடைச்சிருச்சு, அதனால உத்தியோகம் கிடைச்சிரும்னு சொல்றேன். ஆனா இதுல என்ன ஒரே ஒரு கொஞ்சம் மாத்திரம்னா, அது உத்தியோகமாகவும் இருக்கலாம், அரசாங்க பதவியாகவும் இருக்கலாம்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. தப்பு இல்லை. புதன் அஸ்தங்கமானா 7க்கு அதிபதியோட அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கான், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆட்சி பெற்றவன் அஸ்தங்கம் அடையும் போது அவன் ஒன்றும் பெருசாலாம் பாதிக்க மாட்டான். அஸ்தங்கங்கிறது சூரியனுடைய ஒளி கீற்றுகளில் அவன் மறைந்து போகிறான்னு பொருள், வேற ஒன்றும் இல்லை. எந்த ஜாதகமா இருந்தாலும் புதன் மட்டும் அஸ்தங்க அடைஞ்சாலும் அவன் வேலை செய்வான். 4 கிரகம் 3 கிரகம் இருந்தாலும் அதுல புதன் ஒருத்தன் இருந்துட்டான்னா அவன் என்ன செய்யறானோ அதை தான் செய்ய வைப்பான். அதனால புதனை பரிபூர்ணமா நம்பலாம். இந்த 5ஆம் இடத்து புதனை. ஓகே, சுமதி அசோக் பேரு. சுமதி அசோக் பேர் என்ன? சுமதியா அசோக்கா? ஆண்பாலா பெண்பாலா? தெளிவா சொல்லுங்க. ராஜேஸ்வரன் ஏற்கனவே பார்க்கலையோ? ஓகே, துலாம் லக்னமா? துலாம் லக்னம், ராசி மகர ராசி, நட்சத்திரம் வந்து திருவோணம் 1ஆம் பாதம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையா? ராஜேஸ்வரன். ஓகே, இப்ப நடக்கிறது ராகு தசை. செவ்வாயோடு சம்பந்தப்பட்டிருக்காரு ராகு. 2030 வரைக்கும் ராகு தசை நன்மை செய்யாது. ராஜா தான் சுபனா இருக்கான். இப்போ ராகு தசையில நடக்கிறது சுக்கிரனுடைய புத்தி. 2027 பிப்ரவரி மாசம் வரைக்கும் நேரம் சுத்தமா சரியில்லை, ரொம்ப கவனம். வாகன பிரச்சனை, பெண்களால் அசிங்கம், அவமானம் இதெல்லாம் இருக்கு. பணி செய்யும் பணியும் உங்களுக்கு சுகமா இல்லாம இருக்கு. 2027 பிப்ரவரி மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் டைம் சரியில்லை. ஓகேவா ராஜேஸ்வரன்? அதுக்கு பிறகு நல்ல நேரம் வந்துடும். 2030க்கு பிறகு இன்னும் சூப்பரா இருப்பீங்க. 16 வருஷம் யோகம் பறக்கும். இப்போ இந்த ராகு திசையில கவனம். லக்னத்துல இருக்கான், செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்கான். மருந்து, விஷம், அது மாதிரி இதனால உங்களுக்கு கண்டம் இருக்கு, பாதிப்பு இருக்கு. பயப்படக்கூடாது, எச்சரிக்கைக்கு சொல்றேன். அதனால வயல் வரப்புக்கு போறதெல்லாம் வச்சுக்கூடாது. அடுத்ததா வாழ்க்கையில விரக்தி ஏற்பட்டு செத்து தொலைலாண்டாங்கிற எண்ணம் வரக்கூடாது. ராகு திசையில பெண்கள் விஷயத்துல அதிகமா தலையிடக்கூடாது. நண்பனுக்காக வேண்டியும் அந்த மாதிரி விஷயத்துல தலையிடாதீங்க. பேரை கெடுத்துரும். ஊரை விட்டு, நாட்டை விட்டு, தேசம் விட்டு ஓடுங்க. ஊருக்குள்ள இருக்காதீங்க. நீர் பிரவாகத்தை தாண்டினா கூட போதும். ஆறு, நதி, கடல்னு சொல்லக்கூடிய நீர் பிரவாகத்தை தாண்டி ஊரை விட்டு தள்ளி இருந்துட்டா போதும். ஓகேவா? அடுத்தது சுமதி அசோக், my son Arun, 29/7/93, 4:20 PM, Madurai. எப்போ மேரேஜ் நடக்கும் இந்த லைஃப் பார்க்க முடியும்? Fifth house Shani is good or bad? ஐந்தாம் இடத்தில் சனி நல்லவனா கெட்டவனா? இப்பதான் க்ளோஸ் பண்ணேன் பிரதர், மறந்துட்டேனே. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். 29/7/93, 4:20 PM, Madurai.
ஓகே, தனுசு லக்னம், விருச்சிக ராசி, நட்சத்திரம் கேட்டையில 3ஆம் பாதம். ஏதாவது விசேஷமான கேள்வி இருக்கா? சொல்லுங்க சார். இப்போ நேரடி மாற்றம், புதன் கேரக்டர் பத்தி கேள்வி, திருமணத்தை பற்றி கேள்வி. சுக்கிரன் 7ல இருக்காரு, புதனோட தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. இப்போ நடக்கிறது சுக்கிர மகா திசையில புதனுடைய புத்தி ஜூலை மாசம் 2026 வரைக்கும். இப்போ கேந்திராதிபத்திய தோஷம் செயல்படுது. கல்யாண கிரகம் இப்போ நடந்துட்டு இருக்குங்க. ஜூலை மாசத்துக்குள்ளார கன்ஃபார்ம் ஆகும். கூடுமான வரைக்கும் அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நடந்துட்டு இருக்கு. கல்யாண கிரகம் கரெக்டா 19/9/2025 ஆரம்பிச்சதுன்னா ஜூலை மாசம் 2026க்குள்ளார திருமண கிரகம். இதுதான் கல்யாணத்துக்கான காலகட்டம். சுக்கிர மகாதிசையில் புதன் புத்தியுடைய காலம். பொண்ணு யதார்த்தவாதி தான், பெருந்தன்மையான பொண்ணு, நல்ல விதமா அமையும். கேரக்டர் பார்த்தா குலவாசல்ல வீட்டுல பிறந்திருக்கும். பொதுவாக ஆண் வர்க்கம் உள்ள குடும்பம். அதே மாதிரி சுக்கிரசையில் புதன் புத்தியில சனியுடைய அந்தரம், சனியோட அந்தரத்துல முடிச்சிருவான். அது ஜூலை 2026 வரைக்கும் இருக்கு.